Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ தான் வந்து இறங்குது. அப்படி அந்த பாக்ஸ் நிறைய நெத்தலி பயர் போல் இருக்குது. நிறைய மீன் இன்னைக்கு வந்திருந்து நல்ல நல்ல மீனெல்லாம் இருந்துச்சு. பாருங்கள், பெரிய மீன் இவங்க வெட்டி வச்சுருக்காங்க. இவங்க எப்போவுமே பெரிய மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. துண்டு போட்டு வெட்டி விற்றுருவாங்க. முழுசாக கேட்டாலும் கிடைக்கும். அவங்க அதுக்கேற்றாப்புல விலை சொல்லுவாங்க. நல்ல மீனெல்லாம் இருக்குது. பாறை மீன் வெட்டி வச்சுருக்காங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. இது ரைட் சைடு ரோ சீலா மீன், அயலை மீன் பார்த்திங்களா, துண்டு மீனும் வச்சுருக்காங்க. பாறை மீன், சாலை மீன், அப்படி வெரைட்டியாக வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். காலையில் போனால் இந்த சின்ன கூறு எல்லாமே ஐம்பது ரூபாய் தான். பெரிய கூறுனா தான் விலை ஜாஸ்தி கொடுக்கணும். இது இப்போ தான் குட்டையில் கொண்டு வச்சுருக்காங்க. பேசின் நிறச்சி வச்சுருக்காங்க. சாலை மீன் எல்லாம் சின்ன சைஸ் சாலையாக தான் இருக்குது. நெய் மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது, வெள்ளைப்பாறை, சின்ன அயலை எல்லாம் வச்சுருக்காங்க. காலையில் போனோன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். நம்ம பார்த்து நமக்கு ஏற்றாப்புல நல்ல மீனாக வாங்கலாம். இந்த சாலை எல்லாமே கூறு ஐம்பது ரூபாய் தான். அயலை மீன் இருக்குது. அயலை பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. பாருங்கள், நல்ல மீன் தான். இது அம்பிகாமா வச்சுருக்காங்க. மரிய செல்வி அம்மா பெரிய மீனை துண்டு போட்டு வச்சுருக்காங்க. கீரை பழந்து வச்சுருக்கு. இதில் நமக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து எவ்வளோக்கு வேணும்னு கேட்டால் அவங்களே வெட்டி தந்துடுவாங்க. இது கால் துண்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கால் துண்டுக்கு ஏற்றாப்புல விலை கேட்டு பேசி வாங்கலாம். கொஞ்சம் அவங்க சொல்கிறதுலேருந்து கம்மி பண்ணி தான் தருவாங்க எப்போவுமே நமக்கு. பாருங்கள், இது சின்ன மீன், சீலா, வெள்ளை மீன் இருக்குது. நல்ல வெள்ளை மீன், சீலா மீனுமே நல்ல பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் ஒன்று ஒன்று வாங்கினாலுமே கொஞ்சம் துண்டு விழும். நல்ல குதிப்பு மீன் இருக்குது. இவங்கக்கிட்ட கிளாத்தி, துண்டு மீன் எல்லாமே இருக்குது. இது ஒரு பாறையை வெட்டி வச்சுருக்காங்க. இந்த வெட்டி வச்சுருக்க மீன் நம்ம நூறுரூபாய்க்கு கேட்டாலும் சின்ன ஒரு பீஸ் வெட்டி தருவாங்க அதுலேருந்து. இது ஒரு பெரிய மீன் பாருங்கள். இது ஒரு வெலை மீன் தான் அப்படின்னு சொன்னாங்க. கேட்டதுக்கு சூப்பராக இருக்குது, பெரிய மீனாக இருக்குது பாருங்கள். இனி இதை அவர் வெட்டி தான் விற்பார். இது எல்லாமே பூ மீன், ஒரு வெரைட்டியில் உள்ள பூ மீன். பூ மீனுமே சைஸ் சைஸாட்டு வரும். இது ஒரு சைஸு பூ மீன் இப்போ தான் கொண்டு வச்சுருக்காங்க. இனி தான் கூறு வைப்பாங்க. இது ஜார்ஜ் அண்ணா, ஜார்ஜ் அண்ணா மீனெல்லாம் துண்டு போட்டு சூப்பராக வச்சுருக்காரு. ஒரு சைஸ் துண்டு எல்லாமே நூறுரூபா கொடுக்கணும். அதுவுமே சில நேரம் நம்ம பேரம் பேசலாம் அவங்கக்கிட்ட. இது ஜார்ஜ் அண்ணாக்கா பக்கத்தில் இருக்க கடை. இவங்க சூரை மீன் அன்ட்டா வச்சிட்ருக்காங்க. வெலை மீன், நவர மீன். இது ஒரு உருண்டை சைஸு கண்ணங்கொல்லிச்சாலை இருக்கும், அதுவும் வச்சுருக்காங்க. நிறைய மீன் இருக்குது அவங்கக்கிட்ட, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்களும் போகிறீங்கன்னா பார்த்து வாங்கலாம். இது மொதல் ரைட் சைடு வரிசையில் இருப்பாங்க இவங்க, பின்னாடி இருப்பாங்க. நிறைய மீன் வச்சுருக்காங்க. குட்டையிலையுமே நிறைய இருக்குது, ஃபுல்லாகவே இருந்துச்சு.
இவங்க பாருங்க, நம்ம மலர் மேரி அம்மா இன்றைக்கி ஃபுல்லாக பாறை மீன் தான் வச்சுருக்காங்க. நிறைய பாறை மீன் வச்சுருக்காங்க. சின்ன சைஸு, பெரிய சைஸு, சைஸ் கண்டாப்புல விலை சொல்லுவாங்க. நம்ம தான் கேட்டு வாங்கிக்கிட்டணும். பக்கத்தில் இருக்கிறவங்க வாழை, சூரை, சீலா மீன், நெத்திலி மீன் எல்லாமே வச்சுருக்காங்க. இது அவங்க கூட இருக்கிறவங்க தான். எல்லா மீனுமே பேசி விலை கேட்டு வாங்கலாம். சின்ன மீனுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் தான். இவங்களுமே குட்டை நிறச்சி வச்சுருக்காங்க. காலையில் பார்த்தீங்களா, இனி தான் விற்கவே ஆரம்பிப்பாங்க. இவங்களுமே அயல மீன், கார மீன், சாலை மீன், நெத்தலி மீன் எல்லா மீனுமே வச்சுருக்காங்க. மினிமா மினிமா நிறைய மீன் வச்சுருக்குது. சூப்பராக இருக்குது மீன் எல்லாமே. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. லேட் ஆனால் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். காலையில் போய் பார்த்து வாங்கினோன்னா நல்ல மீன் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மீன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ஒரு புது சைஸு மீன் வெட்டி வச்சுருக்காங்க. இவங்களும் எப்போ பார்த்தாலும் பெரிய மீன் தான் வெட்டி வச்சுருப்பாங்க. பாருங்கள், நல்லா துண்டு போட்டு வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட சின்ன மீன் இருக்குது. நெத்தலி மீன், காரை குஞ்சி, சாலை எல்லாமே வச்சுருக்காங்க. நெத்தலி இல்லை, சாலை தான். அவங்க கனவா மீனெல்லாம் வச்சுருக்காங்க. சின்ன சைஸ் கனவா இருக்குது. சின்ன சைஸ் மீன் ஆகும்போது கொஞ்சம் கூடுதலாக தருவாங்க நமக்கு. சீலா மீன் இருக்குது. இங்கே ஜெய்சன் தம்பி தான் நிற்கிறாரு. காரை, பாறை, சீலா, வெள மீன், கனவா. கனவா கொஞ்சம் பெரிய சைஸ் நல்ல கனவா தான் வச்சுருக்காங்க. சூரையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சாலை குஞ்சி இருக்குது. எல்லா மீனும் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இப்போ ஒரே கடையில் போனாலே நம்ம ரெண்டு மூணு சைஸில் வாங்கினோன்னா பார்த்து வாங்கிடலாம். இந்த மாதிரி வெரைட்டியாக இருக்குது அவங்கக்கிட்ட. இது சைடில் இருக்கிற கடை தான். கனவா நல்ல கனவாயாக இருக்குது. இது பக்கத்தில் காரை, பாறை, நிறைய மீன் எட்வின் அண்ணா வச்சுருக்காங்க. வெரைட்டியாக வச்சுருக்காங்க. எப்போவுமே எட்வின் அண்ணாவை சுற்றி முற்றி ஒரே பேசின் மீனாக தான் இருக்கும். சீலா மீன் இருக்குது. இது கோழி அமரல். அவங்க பக்கத்தில் இருக்கவங்களும் அயலையெல்லாம் வச்சுருக்காங்க. பூ மீன், கொஞ்சம் கொஞ்சம் மீனெல்லாம் நிறைய இருக்குது இன்றைக்கி. பாருங்கள், நல்ல வலை மீன், சைஸ் உள்ள சூப்பர் வலை மீன். அந்த பெரிய வலை மீன் இப்போ தான் பார்க்குறோம். நமக்கு வலை மீன்னாலே இந்த மாதிரி வலை மீன் தான் ஞாபகமே வரும். ஆனால் இப்போ தான் பெரிய பெரிய வலை மீன் வெரைட்டி வெரைட்டியாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. கேட்டால் வலை மீன் தான் சொல்கிறாங்க. பார்த்திங்களா, இது உருண்டை பாறை இருக்குது. இவங்கக்கிட்ட நிறைய மீன் வச்சுருக்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மண்டே மார்க்கெட்டில் மீன் வாங்கணுன்னா காலையில் வரணும். ஒம்பது மணிக்கே கடை திறக்கும். இருட்ட இருட்ட இருக்கும். ஆனாலும் காலையில் பத்து மணி பதினோரு மணிக்கு வந்தீங்கன்னா எல்லா மீனுமே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நல்ல மீன் பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.